காடுகளில் பல்வேறு பறவைகள் எங்களை காட்டி கொடுத்திருக்கிறது. சில பறவைகள் எங்களுக்கு பாதை அமைத்து கொடுத்திருக்கிறது. ஒருவேளை நாங்கள் நடந்து செல்கிற போது எதிர்பாராத விதமாக நாங்கள் பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் கூட மானை போல கத்தி தான் ஒன்று சேருவோம். ஒரு முறை நாங்கள் கடந்து போகிறோம். திடுதிப்பன மான் கூட்டங்கள் எங்களை நோக்கி ஓடி வருகிறது. என்ன பாதே என அஸ்கியில் கேட்பார். உடனடியாக படுத்துக்கொண்டு ரெடி டேக்கிலே உடனடியாக அவர்களை சுற்றி வளைத்து கொண்டு வந்தார்கள். விசாரிக்கப்பட்டார்கள் பல மணி நேரம். உண்மையை சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்தில் அடித்த போதுதான் உண்மை வெளியிலே வருகிறது. ஆம், நாங்கள் ஆசனூரில் முகாமிட்டிருக்கிற அதிரடிப்படையினுடைய உளவு படையில் இந்த மாதிரி பறவைகளும் மனிதர்களும் ஆங்காங்கே காட்டி கொடுக்கிற தன்மை பாப்பா எண்ணற்றவை. அதிரடிப்படையின் உளவுப்படை எவ்வாறெல்லாம் ஆட்களை உள்ளே அனுப்பியது, பத்திரிகையாளராக அனுப்பியது, கூட்டாளிகளாக அனுப்பியது, உணவுப் பொருட்கள் வாங்கி வருபவர்களிடமே காசை கொடுத்து விலைக்கு வாங்கி. அனைவருக்கும் வணக்கம். காடுகளில் பல்வேறு பறவைகள் எங்களை காட்டி கொடுத்திருக்கிறது. சில பறவைகள் எங்களுக்கு பாதை அமைத்து கொடுத்திருக்கிறது. தூக்கணாங்குருவிகள் நெய்வேலியிலிருந்து கர்நாடகத்திற்கு போகிற மின்சார உயர்களில் கூடு கட்டி தன் வாழ்வை அமைத்து கொண்டிருக்கிற சூழலில் வாழ்கிற பறவை. எந்த ஒரு நடமாட்டம் இருந்தாலும், விலங்குகளோ மனிதர்களோ நடமாட்டம் இருக்குமேயானால் அந்த மின்சார உயரில் வரிசையாக உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த பறவைகள் டப்பன பறந்து படபட படபடவென அடித்து பறக்கும். அப்பொழுதே நாம் புரிந்து கொள்ளலாம், யாரோ ஒருவர் அல்லது ஏதோ ஒரு படை அல்லது காட்டு விலங்குகள் ஏதோ வந்து கொண்டிருக்கிறது நம்மை நோக்கி, கவனமாக பயணிக்க வேண்டும் என்பார். ஆள்காட்டி குருவி ஒரு அற்புதமான அந்த காட்டு பயணத்தில் சில இடங்களில் கட்டாந்தரைகளில் கண்ணுக்கு தென்படுகிற இடங்களில் அவை கத்திக்கொண்டே இருக்கும். நீர்நிலைகளில் நிறையவே தெரியும். நாங்கள் நடந்து செல்லுகிற போது எங்கள் முன்னால் கத்திக்கொண்டே வரும். அவர் சொல்லுவார், கிழக்கு நோக்கி மேற்கிலிருந்து கத்தி வருகிறது என்றால் பயணம் சரியாக இருக்கும் என்பார். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அது கத்தி போகிறது என்றால் ஏதோ சிரமம் இருக்கப் போகிறது என்பார். சகுனங்கள் நிறைந்து பார்ப்பார்.
அந்த குருவி கத்துகிற அந்த சூழல் இன்றும் நாம் எங்கேயாவது ஒரு இடத்தில் அந்த குருவி கத்தினால் எனக்கு காட்டு வழி ஞாபகங்கள் தான் இன்றும் வருகிறது. மேலே எழுந்து உயர பறந்து கத்தி கீழே மீண்டும் விழுவதைப் போல பறந்து வந்து எதிரிகளை தங்களுக்கு காட்டி கொடுக்கிற தன்மை ஆள்காட்டி குருவி. ஒரு முறை அப்படித்தான் தாளவாடி பகுதியிலிருந்து நாங்கள் திம்மம்பக்கம் வருகிற சூழல். சுற்றி வர அடர்ந்த காடு, நடுவிலே பார்த்தோமேயானால் சகதி போன்ற பூமி, புற்கள் நிறைய முளைத்திருக்கிறது. சில இடங்களில் பொட்டலாக இருக்கிறது. அந்த பொட்டல்களில் உட்கார்ந்து கொண்டு வாலை ஆட்டி கொண்டு நாங்கள் போகிற போதே படக்கென்று எழுந்து கத்தும். பார்த்ததும் நாம் மட்டும்தான் இந்த காடுகளுக்கு பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்களே முடிவு செய்வோம். வேறொரு மனிதர்கள் நடமாட்டம் அங்கு இருக்குமேயானால் அந்த குருவி உடனடியாக மேலெழுந்து பறந்து கத்த தொடங்கிவிடும். யானையின் மீது சவாரி செய்யும். மேலே உட்கார்ந்து கொண்டு கத்தி கொண்டே இருக்கும் சில இடங்களில். ஆள்காட்டி குருவி என்பது ஆயிரம் ஆயிரம் உளவு படைக்கு சமம். காடுகளில் கச்சிதமாக தகவல்களை தரும். அதேபோல் அணில், அதற்கு பிடிக்காத அதற்கு பார்க்காத ஏதோ ஒரு விலங்கோ மனிதர்களோ பார்க்குமேயானால் தன் வாலை தூக்கி தூக்கி கத்துகிற அந்த சத்தம் அந்த அணில். அப்பொழுதும் புரிந்து கொள்வோம், ஏதோ விபரீதங்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். தேவையில்லாமல் அணில் வாலை தூக்கி கத்தாது. கடந்து செல்லுகிற போது கரிச்சான்குருவிகள் சிலவற்றை பார்க்க முடியும். அங்கே மேய்ந்து கொண்டிருக்கிற மான்களின் முதுகின் மீது சவாரி செய்யும். அதற்குள்ளாகவே முதுகுக்கு முதுகாக உட்கார்ந்து விளையாண்டு வருகிற சூழல். கிரிச்சான் கிரிச்சான் என்று கத்தி கொண்டு போகிற போது அது எந்த திசையை நோக்கி கத்தி செல்கிறதோ அந்த திசையை நோக்கி நாங்களும் பயணிப்போம். காரணம், எதிரிகள் எவரேனும் அங்கே இருப்பார்களே ஆனால் என் போன்ற மனிதர்கள் அவர்களை நோக்கி அது கத்தி கொண்டு ஓடும். ஒரு சில இடங்களில் இணைப்பு பாலமாக கரிச்சான்குருவிகளும் காடுகளில் பயன்படுத்தப்பட்டது. ஒருவேளை நாங்கள் நடந்து செல்கிற போது எதிர்பாராத விதமாக நாங்கள் பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் கூட மானை போல கத்தி தான் ஒன்று சேருவோம். இந்த சத்தம் காடுகளில் எங்கும் ஒலித்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதிரிகள் எவரேனும் காடுகளுக்குள் பதுங்கியிருந்து எங்களை பார்ப்பார்களேயானால், ஓ மான் கத்துகிறது என்று அவர்கள் அதை தெரிந்து கொள்வார்கள். எங்களுக்குள்ளும் அந்த சமிசைகளை நாங்கள் ஒழித்துக் கொள்வோம்.
இதோடு மட்டுமல்ல, கடந்து செல்லுகிற போது மயில்கள் மரத்தின் மீது இருக்கும். ஆட்கள் நடமாட்டம் தெரிந்தாலே உடனடியாக மயில்கள் அங்கிருந்து பறக்க தொடங்கும். சில இடங்களில் நாங்கள் ஆள்காட்டிகளை எப்படித்தான் கண்டறிந்தோம். மயில் தேவையில்லாமல் ஒரு மரத்திலிருந்து பறக்காது. ஓய்வெடுத்து கொண்டிருக்கிற பறவை ஓய்வுதான் எடுத்து கொண்டிருக்கும். இதையும் நாங்கள் அங்கே மயிலிடமிருந்து தெரிந்து கொள்வது வழக்கம். ஒரு முறை நாங்கள் கடந்து போகிறோம். திடுதிப்பன மான் கூட்டங்கள் எங்களை நோக்கி ஓடி வருகிறது. என்ன பாதே என அஸ்கியில் கேட்பார். உடனடியாக படுத்துக்கொண்டு ரெடி டேக்கிலே எங்களது துப்பாக்கிகளை தயார் நிலைப்படுத்தி வைத்திருப்போம். அப்படி கடந்து போகிற போது தாளவாடி காட்டுக்குள் சோழகர் தொட்டியை சேர்ந்த ஒரு சில பேர் காவல்துறைக்கு உளவாட்களாக நியமிக்கப்பட்டு எங்களை கண்காணிப்பதற்காக காடுகளில் மூங்கில் வெட்டுவதைப் போல அல்லது விலங்குகளை வேட்டையாடுவதைப் போல வருவதை பார்த்த மான்கூட்டம் தப்பித்தவறி ஓடியது. அந்த ஓடுகிற நேரத்தில் நாங்களும் பார்த்து ஏதோ மனித கூட்டம் இருக்குமோ என்று பயந்து பயந்து போய் சேத்துக்குளியார் கூனி குறுகி முட்புதருக்குள் போய் ஒளிந்து பார்க்கிற போது ரெண்டு உருவம், அவர்கள் ஆட்காட்டிகள். உடனடியாக அவர்களை சுற்றி வளைத்து கொண்டு வந்தார்கள். விசாரிக்கப்பட்டார்கள் பல மணி நேரம். உண்மையை சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்தில் அடித்த போதுதான் உண்மை வெளியிலே வருகிறது. ஆம், நாங்கள் ஆசனூரில் முகாமிட்டிருக்கிற அதிரடிப்படையினுடைய உளவு படையில் எங்களை வேவு பார்ப்பதற்காக காடுகளுக்குள் அனுப்பி வைத்தார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். சோழகரா, காடுகளுக்குள் இனிமே கண்டோமேனால் கண்டந்துண்டமாக வெட்டிவிட்டு போடுவோம், காட்டுக்குள் வரக்கூடாது என்று ஒரு நாள் முழுக்க அவர்களை உட்கார வைத்து பாடம் எடுத்து பணம் கொடுத்து உதவி, நீங்கள் எங்களுக்கு வேலை செய்தால் உங்களுக்கு பணம் தருகிறோம், போலீஸுக்கு நீங்கள் வேலை செய்தால் பிணத்தை தருகிறோம் என்றார்கள். இப்படித்தான் காடுகளுக்குள் பல இடங்களில் சோழகர்களும் லிங்காயத்தாரும் கூட தமக்கு எதிராக மாறிப்போனார்கள். எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு முறை காடுகளுக்குள் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிற போது யானைக்குழி பள்ளம் என்கிற ஒரு இடத்தில் உணவுப் பொருட்கள் கிடைக்கவில்லை. ஒரு ஆட்டுப்பட்டி இருந்தது. ஆட்டுப்பட்டியில் போய் அவனிடம் இருந்த ராகியை வாங்கி வந்து விடலாம் என்று வீரப்பனார் முடிவு செய்து சென்றோம். அவன் சொன்னான், ராகி மாவு எனக்கு முடிந்து விட்டது, இன்றுதான் நான் போய் வாங்கி வர வேண்டும் என்று சொன்னான். சரி, வாங்கி வருகிற போது எங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொண்டு வா என்று 2000 ரூபாயை கொடுத்து அனுப்புகிறார். நாங்கள் பலான நேரத்தில் உன்னை இந்த இடத்தில் பார்த்து கொள்கிறோம், நீ வந்து வாங்கி கொடு என்று சொன்னபோது அவன் பலான நேரத்தில் அவனுக்கு மட்டும் வாங்கி கொண்டு அதிரடிப்படையை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தான். மிகப்பெரிய யுத்தம் அந்த இடத்துல யானைக்குழி பள்ளத்தில் நடந்தது. இப்படியும் தங்கள் வாழ்க்கையில் மிக அப்பொழுது கூட சொன்னார் சிறியவர், அண்ணா புதுசாக பார்க்குற ஆள்கிட்ட 2000 ரூபா கொடுத்து ஏமாந்துடக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, நல்லவனாக இருக்கிறான். எந்த ஊருப்பா? கோயம்புத்தூருக்கு பக்கம். கூலிக்கு வேலை செய்றியா? ஆமாம். பத்திரமா இருந்துக்க, எங்களுக்கு இந்த ராகி மாவு மட்டும் வாங்கிட்டு வா என்று சொன்னார். போனவன் அதிரடிப்படையை கூட்டி வந்ததும் எப்படி அவனை உயிரோடு விடுவது? ஆனால் அதற்கு பிறகு அவன் ஆட்டுப்பட்டியிலிருந்து வெளியேறினான். அந்த காட்டில் அவன் இல்லவே இல்லை. உயிருக்கு பயந்து ஓடி போனவன். நாங்களும் 2-3 முறை அவனை போய் பார்த்தோம். ஆனால் அந்த ஆட்டுப்பட்டியே காலியாகத்தான் இருந்தது. ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வேறு இடத்திற்கு அவன் சென்று விட்டான் என்பது புரிந்தது. கண்ணில் சிக்கியிருந்தால் கூட காட்டுக்கு அவன் விலை போயிருப்பான். இந்த மாதிரி பறவைகளும் மனிதர்களும் ஆங்காங்கே காட்டி கொடுக்கிற தன்மை பாப்பா எண்ணற்றவை. அதிரடிப்படையின் உளவுப்படை எவ்வாறெல்லாம் ஆட்களை உள்ளே அனுப்பியது, பத்திரிகையாளராக அனுப்பியது, கூட்டாளிகளாக அனுப்பியது, உணவுப் பொருட்கள் வாங்கி வருபவர்களிடமே காசை கொடுத்து விலைக்கு வாங்கி தன் பக்கம் சாதகமாக இருக்கிறவர்களை கூட மூளைச்சலவை செய்து உள்ளே அனுப்பியிருந்தார்கள். கூடவே இருந்த ஒரு சில பேர் வெளியில் போய் தமக்கு எதிராக மாறி வழித்தடத்தை காட்டியவர்கள். தனக்கு சாதகமாக இருப்பான் இவன் என்று கச்சிதமாக நம்பி அவனிடத்தில் எல்லா பொறுப்பையும் ஒப்படைத்தால் ஏதோ ஒரு வகையில் அவனும் வெளியில் போய் பொண்டாட்டியிடம் சொல்லி பொண்டாட்டி ஊர் முழுக்க சொல்லிய வரலாறுகளும் நடந்தது. காடுகளுக்கும் நாங்கள் காட்டு ராஜாவை பார்த்தோம் என்றெல்லாம். ஆக குருவிகளும் பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் எங்கள் வாழ்க்கையை அவ்வப்போது மாற்றி பார்த்தார்கள்.
எண்ணற்ற இடங்களில் மனிதர்களால் தான் அங்கே எங்களுக்கும் சிரமம் இருந்தது. காட்டு விலங்குகள் எங்களை கண்காணித்தன, ஆனால் காட்டி கொடுக்கவில்லை. பறவைகள் எங்களுக்கு பாதை அமைத்து கொடுத்தது. ஒரு நாளும் எங்களது பயணத்தை யாரிடமும் பகிரவில்லை. ஆக 36 ஆண்டு கால வாழ்க்கையில் எவ்வளவோ விலங்குகளிடம் எவ்வளவோ பறவைகளிடம் தன்னுடைய வாழ்வியல் பயணத்தை கடந்து சென்றவர் வீரப்பனார் அவர்கள். நான் இருந்த காலகட்டங்களில் எங்களை வழிநடத்துகிற போது கூட, நாங்கள் கண்காணிப்பு வளையத்திற்குள் இருந்தாலும் கூட கச்சிதமாக தன்னுடைய பயணத்தை நடத்திட வேண்டும் என்று மிகுந்த கவனத்துடன் அக்கறையுடனும் மேற்கொண்டவர் பெரியவர் வீரப்பனார் அவர்கள். துப்பாக்கியை தோளிலே போட்டு அடித்துப்பாக்கி பகுதியில் ஒரு கையை வைத்து கொண்டு அந்த நடக்கிற தன்மை, இந்த தோள்பட்டையிலே தொங்குகிற பை, உடம்பிலே 2 உடைகள் போட்டிருப்பார். இறுக்கமாக ஒரு உடை, 2 பைகள் இருக்கும், தோட்டாக்கள் நிறைந்திருக்கும். பெரிய சட்டை முழங்கால் அளவுக்கு, மேலே 2 பை, கீழே 2 பை, மொத்தம் 4 பை. இந்த 4 பைகளிலும் மூலிகை பொட்டலங்கள், அவருக்கு பிடித்தமான சில பொருட்கள், மருந்து மாத்திரைகள், ஊசிகள் எல்லாத்தையும் அந்த உடம்பில் சுமந்து அவர் பயணிக்கிற பாங்கு, அந்த கம்பீர தோற்றம். சிறியவர் சேத்துக்குளியார் கடைசியாக வந்தாலும் முதன்மையாக வந்தாலும் காடுகளை கண்காணித்த பருவம். அப்பப்பா, ஒரு இடத்தில் அமைதியாக படுத்து கிடந்தோம். பகலில் வானொலி செய்திகளை கேட்பதற்காக ஆங்காங்கே அவரவர் வானொலி பெட்டிகளை திருகிய வண்ணம் ஊட்டி வானொலி நிலையமும் கோவை வானொலி நிலையமும் தெளிவாக எடுக்கிற அந்த காட்டுப்பகுதி அமைதியாக படுத்து கிடந்து வானொலி பெட்டியை கேட்போம் என்று தயார்நிலைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் கூட மரத்தில் இருக்கிற இலைகள் உதிர்கிற போது கூட அந்த டப் என்கிற சத்தம் கேட்டதும் கண் விழித்து உஷாராகி நின்ற சேத்துக்குழி.